இந்த உலகத்துக்கு யுத்தம் என்பது புதிதல்ல. மனித குலம் உருவான காலத்திலிருந்தே பேராசையும் அதிகார வெறியும் யுத்தத்துக்கு தீபம் ஏற்றி வந்திருக்கின்றன. அதை போலவே ஈரான் ஈராக் யுத்தமும் புதிதல்ல. இது வெறும் ஒரு வரலாற்று சம்பவம் அல்ல. இது தசாப்தங்களாக தேங்கியிருந்த மத, இன, அதிகார விரோதங்களின் வெடிப்பு. மேற்கிந்தியா முதல் மத்திய கிழக்கு வரை உலகின் புவியியல் மாற்றத்தை ஏற்படுத்திய புயல். இன்றைய ஈரான் இஸ்ரேல், ஈரான் அமெரிக்கா மோதல்களை நன்கு புரிந்து கொள்ள இந்த கதையின் பின்னணியை அறிந்து கொள்வது அவசியம். அதனால்தான் நாம் திரும்பி பார்க்க போகிறோம். 1979இல் ஈரானில் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு புரட்சி வெடித்தது. அமெரிக்க ஆதரவுடன் நீண்ட காலம் ஆட்சி செய்த ஷா அரசு வீழ்ந்தது. அதன் இடத்தை ஐதுல்லா குமெனியின் தலைமையில் ஒரு கடுமையான ஷியா இஸ்லாமிய அரசு கைப்பற்றியது. இந்த புதிய அரசு பழைய உறவுகளை முற்றிலுமாக துண்டித்தது. அதுவும் முக்கியமாக இஸ்ரேலை சாத்தானின் நாடு என்று கடுமையாக விமர்சித்தது. வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, இரு நாடுகளும் ஒருவருடைய தூதரகங்களை மூடின. இது சர்வதேச உறவுகளில் ஒரு பெரிய முறிவாகவே பார்க்கப்பட்டது. ஆனால் இது ஒரு அரசியல் மாற்றம் மட்டுமல்ல, அதன் தாக்கம் வலுவாகவும் ஆழமாகவும் இருந்தது. ஈராக் அதை பதற்றத்துடன் கவனித்தது. ஏன் தெரியுமா? ஈராக் ஒரு சுன்னி பெரும்பான்மையுடைய நாடு. ஆனால் அதன் மக்கள் தொகையில் 60% மேல் ஷியா முஸ்லிம்கள். ஈரானில் உருவான ஷியா அரசாங்கத்தின் தாக்கம் ஈராக்குள்ளேயும் பரவிவிடும் அபாயம் இருந்தது. ஈராக் அதிபர் சாதாம் ஹூசைன் மிகவும் கவலையடைந்தார். ஈரானிய புரட்சி ஈராக் மக்கள் மனதில் ஒரு உள்ளக எழுச்சியாக மாறக்கூடும் என பயந்தார்.
இதே நேரத்தில் ஈரான் ஈராக் எல்லை பிரச்சனைகள் தீவிரமாகி போனது. சில நாள்களில் இரு நாடுகளும் நேரடி மோதலுக்கு தயாரானது. அந்த பின்னணியில்தான் 1980இல் ஈராக் ஈரான் மீது திடீரென தாக்குதல் நடத்தியது. இதனால் முழு அளவிலான ஒரு இராணுவ போர் வெடித்தது. அதுவே வரலாற்றில் கொடிய ஈரான் ஈராக் போர் ஆக மாறியது. திடீரென ஈரான் மீது நேரடி தாக்குதலை தொடங்கினார் ஈராக் அதிபர் சாதாம் ஹுசேன். அரபு உலகில் தலைசிறந்த சக்தியாக மாற வேண்டும் என்ற பேராசை, மாற்றிய எல்லைகளை கட்டுப்படுத்தும் முயற்சி மற்றும் எண்ணெய் வளங்களை கைப்பற்றும் மனப்பான்மை, இதுவே அந்த தாக்குதலுக்கு பின்னால் இருந்த தீவிர காரணங்கள். தொடக்கத்தில் ஈராக் இராணுவம் பல முன்னணிகளில் முன்னேறியது. ஈரானின் எல்லைகள் பல இடங்களில் உடைந்தன. ஊடகங்கள் இதை வெற்றிகரமான தொடக்கம் என்று விளம்பரமிட்டன. ஆனால் ஈரான் கடுமையான எதிர்வினையை தந்தது. தாய்நாட்டை காக்க வேண்டும் என்ற தீவிர உணர்வுடன் இளம் வயதினர் தங்களின் உயிரையே பணயம் வைத்து போர்க்களத்துக்கு பாய்ந்தனர். அவர்கள் இயந்திரங்கள் அல்ல, உணர்ச்சிகளோடும் உயிரோடும் நிரம்பிய மனிதர்கள். ஆனால் ஒரு செஸ் விளையாட்டில் நகர்த்தப்படும் குதிரைகள் போல் ஆயிரக்கணக்கான உயிர்கள் அங்கங்கே சாய்ந்தன.
உலகம் இதை ஹியூமன் வேவ் அட்டாக் என்ற பெயரில் பிணைத்தது. அதே நேரத்தில் இரு நாடுகளும் ஒருவரின் எண்ணெய் கப்பல்களை இலாக்காக தாக்கத் தொடங்கின. ஹோர்மூஸ் வளைகுடா உலகத்தின் எண்ணெய் நரம்பு. அங்கே உருவான பதற்றம் உலக சந்தையில் எண்ணெய் விலைகளை நடுக்கமடையச் செய்தது. ஒரு பிராந்திய போர் உலகளாவிய பொருளாதாரத்தை குலைக்கத் தொடங்கியது. அல்ஃபாவ் தீபகற்பம் ஈரானின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றது. இதனால் ஈராக் அரசு கடும் அழுத்தத்திலும் பயச்சிக்கலிலும் சிக்கியது. அழுத்தம் அதிகரித்த போது அந்த பயமும் தீவிரமடைந்தது. அதே நேரத்தில் ஒரு தவறு நடந்தது. ஈரான் அமெரிக்க எண்ணெய் கப்பல்களை தாக்கியது. இதற்கு பதிலாக
அமெரிக்கா நேரடியாக போருக்கு நுழைந்து ஹொர்முஸ் வளைகுடாவிற்கு போர்க்கப்பல்களை அனுப்பியது. இதுவே இந்த யுத்தத்தின் மிக முக்கியமான திருப்புமுனை. 8 வருட ரத்தம் கலந்த சண்டையின் முடிவில் 1988 ஆகஸ்ட் UN resolution 698இல் ஈராகும் ஈரானும் சமாதான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. ஆனால் யாரும் வெல்லவில்லை. இது ஒரு நோவின் வார், வெற்றியற்ற யுத்தம். ஏறத்தாழ 5 லட்சம் முதல் 10 லட்சம் பேர் உயிரிழந்தனர். 1 கோடி பேர் புலம்பெயர்ந்தனர். மனித உயிர்களும் நாடுகளின் பொருளாதாரங்களும் மண்ணாக மாறின. போர் முடிந்தது என நினைத்தார்கள். ஆனால் அது வெறும் ஆரம்பமே. ஈரான் ஈராக் நேரடி யுத்தம் முடிந்த பிறகு ப்ராக்ஸி வார்ஸ், நிஜமான போரின் பதில் நிழல் போர்கள். அவைதான் நாம் இப்போது பார்க்க போகும் அடுத்த பகுதி. ப்ராக்ஸி வார் என்பது ஒரு நாட்டின் எதிரியை நேரில் தாக்க முடியாத பெயாது அந்த நாட்டுக்கு எதிராக இருக்கும் குழுக்களை கையாண்டு நடத்தும் நிழலான போர். இது ஒரு மாறுபட்ட யுத்த முறை. தங்கள் இராணுவத்தை களமிறக்காமல் பிராந்திய குழுக்களிடம் ஆயுதம், நிதி, பயிற்சி, உளவு தகவல் கொடுத்து தாக்கிவிடுவது. இதன் மூலம் என்ன நடக்கிறது? போர் நடக்கிறது. ஆனால் யாரும் அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். சம்பவம் நிகழ்கிறது. ஆனால் யாரும் நேரடியாக பொறுப்பேற்க மாட்டார்கள். மனித உயிர்கள் சாய்கின்றன. ஆனால் அந்த உயிர்களுக்கு நீதி இல்லை. உலக சமாதானம் சிதறுகிறது. ஆனால் யாரும் போர் என உரிமையுடன் சொல்ல மாட்டார்கள். ப்ராக்ஸி வாரல் முக்கிய நோக்கம் எதிரியின் உள்ளமைப்பில் அமைதியை குலைத்துவிட வேண்டும். அதிக செலவின்றி பெரிய பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும். நாடுகளை நேரடி யுத்தத்தில் இழுத்துச் செல்லாமல் நிழலில் விளையாட வேண்டும். அதிகபட்சம் நஷ்டம், குறைந்தபட்சம் பொறுப்பு. இதுவே இந்த ப்ராக்ஸி வார் ஐ மனித தன்மையை அழிக்கும் ஒரு உள்நோக்கமிக்க அரசியல் ஆயுதமாக மாற்றுகிறது. ஈரானுக்கு சார்பாக செயல்பட்ட முக்கிய குழுக்கள். 1. ஹெஸ்போல்லா. ஹெஸ்போல்லா லெபனான் ஈரானின் முக்கியமான ப்ராக்ஸி அமைப்பு. 1982இல் இஸ்ரேலின் லெபனான் ஆக்கிரமிப்புக்கு பிறகு உருவானது. IRGC Islamic Revolutionary Guard Corps மூலம் நிதி, ஆயுதம், பயிற்சி ஆகியவை வழங்கப்பட்டன.
இஸ்ரேலை எதிர்த்து ஏராளமான தாக்குதல்களில் ஈடுபட்டுள்ளது. 1992 மற்றும் 1994 அர்ஜென்டினா தாக்குதல்களில் முக்கிய சந்தேகத்தின் கீழ் உள்ளது. இரண்டாம் ஹமாஸ். ஹமாஸ் பாலஸ்தீனின் காசா பகுதி. இது ஒரு பாலஸ்தீன இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கம். இஸ்ரேலை எதிர்த்து தாக்குதல்களில் ஈடுபடுகிறது. ஈரான் ஹமாஸுக்கு சில காலகட்டங்களில் நிதி மற்றும் ஆயுதங்கள் வழங்கியது. அண்டை நாடுகளின் ஊடாக இந்த உதவிகள் சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மூன்றாவது ஹூதி கிளர்ச்சியாளர்கள் ஹவுதிஸ். ஏமனில் உள்ள ஷியா சார்ந்த கிளர்ச்சி இயக்கம். ஈரானிடமிருந்து ஆயுத ராக்கெட்டுகள் மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. சவூதி அரேபியாவை தாக்குவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். ஈரானின் சக்தியை அரபு நாடுகளில் பரப்பும் முக்கிய ப்ராக்சி. நான்காம் PMF popular mobilisation force. Iraq 2014இல் ISIS எதிரான போர் காரணமாக உருவானது. ஆனால் இதில் பல ஷியா பிரிவுகள் ஈரானால் நேரடியாக ஆதரிக்கப்படுகின்றன. IRGC குட்ஸ் பார்ட் இன் ஆதரவு இங்கும் இருந்தது. ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைகள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளன. ஐந்தாவது ஆப்கானிஸ்தானில் ஃபாட்மியூன் டிவிஷன், பாகிஸ்தானில் சைனாபியூன் பிரிட்ஜ் இரண்டும் ஈரானால் உருவாக்கப்பட்ட ஷியா போர் பிரிவுகள். சிரியாவில் ஈரான் சார்பாக போராடுகின்றனர். இந்த அனைத்து அமைப்புகளும் ஈரானின் வெளிநாட்டு யுத்த திட்டத்தில் ஒரு சக்தி வாய்ந்த பாகமாக செயல்படுகின்றன. அர்ஜென்டினா பிராக்சி வார்னால் அதிர்ந்த நாள் 1992 மார்ச் 17 இஸ்ரேலிய தூதரகத்தின் வாசலில் நிறுத்தப்பட்டிருந்த கார் வெடித்தது. இதில் 29 உயிர்கள் சாம்பலானது. தீவிரவாத அமைப்பான ஹெஸ்பொல்லா நிகழ்த்திய இத்தாக்குதலில் ஒன்றே இது. அதே அர்ஜென்டினா மண்ணில் மீண்டும் வன்முறை. ஆனால் இந்த முறை குறிவைக்கப்பட்டது யூத சமூக மையமான எமிமிஏ. மீண்டும் ஒரு கார் வெடிகுண்டு. 85 பேர் உயிரிழந்தனர். 300க்கும் மேற்பட்டோர் ஒருபோதும் மீள முடியாத புண்களுடன் வாழ்ந்தனர். இது அர்ஜென்டினா வரலாற்றிலேயே மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலானது. இவை ஒரே கைச்சாயலில் ஒரே திட்டத்தில் தீட்டப்பட்ட இரட்டை தாக்குதல்கள். இது நேரடி போருக்கு மாறாக நிழலில் நடத்தப்படும் நுண்ணிய நரக யுத்தம். இது ஒரு புதிய பரிமாணம். இஸ்ரேல் ஈரான் மோதல் இனி மத்திய கிழக்கில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பரவக்கூடிய நிழல் போர். 2992 மற்றும் 94 வெறும் தாக்குதல் அல்ல, வரலாற்றின் திருப்புமுனைகள். இந்த தாக்குதல்கள் தான் ப்ராக்சி வார் என்ற பரிதாப கலையின் முதல் குரல். 995 முதல் 1998 வரை தகவல்கள் பாய்ந்தன. இருளில் பல நிழல்கள் மோதின.
ஈரான் உலகம் முழுவதும் இஸ்ரேலிய உளவாளிகளை கண்காணிக்க ஆரம்பித்தது. அதே நேரத்தில் மொசாட் ஈரானின் அணு விஞ்ஞானிகளை அடையாளம் காணும் மர்ம நடவடிக்கையில் இறங்கியது. இது வெறும் கண்காணிப்பு அல்ல, தற்கொலை கொலைகள், தவறிய முயற்சிகள், இரு பக்கங்களும் இருளில் நிகழ்த்திய ப்ராக்சி நடவடிக்கைகள். 1996 சவூதி அரேபியாவில் கோபா டவர்ஸ் மீது நிகழ்ந்த வெடிகுண்டு தாக்குதல் 19 அமெரிக்க வீரர்கள் உயிரிழந்தனர். 372 பேர் காயமடைந்தனர். 2001இல் ஈரான் ஹமாஸ் அமைப்பை தனது புதிய படையாக தேர்ந்தெடுத்தது. நிதி, ஆயுதம், உளவுத்துறை ஆதரவு அனைத்தும் அதிகரிக்கப்பட்டன. இதனால் காசா பகுதியில் ஹமாஸ் வலுவடைந்தது. இஸ்ரேல் கடுமையாக எதிர்த்தது. இந்நிலையில் ஹமாஸ் கருப்பு பட்டியலுக்குள் சென்று நிழலில் இயங்க ஆரம்பித்தது. 1998 ஈரான் ரஷ்யாவின் உதவியுடன் புஷர் அணு மையம் கட்டத் தொடங்கியது. இஸ்ரேலுக்காக இது நேரடி பாதுகாப்பு அச்சுறுத்தலாக மாறியது. மோசாத் இதே ஆண்டிலிருந்து ஈரானின் அணு திட்டங்களை தீவிரமாக கண்காணிக்க தொடங்கியது. 1994 முதல் 1998 வரையிலான இந்த கண்ணுக்கு தெரியாத போர்க்காலம் நேரடி மோதல் இல்லை, ஆனால் நிழலில் நடந்தது மிக அதிகம். பிராக்சி தாக்குதல்கள், புலனாய்வு போர்கள், மொசாட் மற்றும் IRGC இடையே நடைபெற்ற நிழல் போர் சில நேரங்களில் உயிரை பறித்தது, சில நேரங்களில் உலக நாடுகளை அதிர வைத்தது. ஈரான் ஹமாஸ் மற்றும் ஹெஸ்பொல்லா போன்ற பிராக்சி அமைப்புகளை பயன்படுத்தி தன் தாக்கத்தை மத்திய கிழக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் பரப்பத் தொடங்கியது. இவ்வாறே 1999ஆம் ஆண்டு நுழைந்தன. இந்த நிழல் யுத்த முறைதான் இன்று 2025இல் நாம் காணும் இஸ்ரேல் ஈரான் மோதலின் உண்மையான வேராகவும் காரணமாகவும் உள்ளது. ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா மோதல் 1999 முதல் 2025 வரை வரலாறு. மொசாட் மற்றும் CIA இணைந்து ஈரானின் அணு ஆயுத திட்டங்களை தீவிரமாக கண்காணிக்கத் தொடங்கினர். அதே வேளையில் லெபனானில் ஹெஸ்பொல்லா மற்றும் இஸ்ரேல் படைகளிடையே மோதல்கள் உருவாகத் தொடங்கியது. இந்த பதற்றம் எதிர்கால பிராக்சி யுத்தங்களுக்கு அடித்தளமாக அமைத்தது. 2001 செப்டம்பர் 11 மனித வரலாற்றில் மாறாத துயர நாளாக பதியப்பட்டது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் கோபுரங்கள் அல் காய்டா தீவிரவாத அமைப்பின் திட்டமிட்ட தாக்குதலில் இடிந்து விழுந்தன. மொத்தம் 3000 பேர் உயிரிழந்தனர், ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்தனர். இது அமெரிக்க மண்ணில் நடந்த மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் என கருதப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா வார் ஆன் டெரர் எனப்படும் புது பிரகடனத்தை அறிவித்தது. இதன் மூலம் ஆப்கானிஸ்தானில் உள்ள தலிபான் அரசு அகற்றப்பட்டு அல் காய்டா தலைமையகம் அழிக்கப்பட்டது. அமெரிக்க இராணுவம் நாட்டு உள் பாதுகாப்பு மற்றும் வெளிபாதுகாப்பு சோதனை நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டத் தொடங்கியது. மத்திய கிழக்கு நாடுகள் மீது, குறிப்பாக ஈரான், ஈராக் போன்ற ஆக்சிஸ் ஆஃப் ஈவில் என அழைக்கப்பட்ட நாடுகள் மீது சந்தேகம் அதிகரித்தது.
செப்டம்பர் 9ஆம் தேதி தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவின் முக்கிய உளவுத்துறை மற்றும் இராணுவ வசதிகள் அனைத்தும் ஆப்கானிஸ்தானில் தலிபான் மற்றும் அல் காய்தா அமைப்புகளை அழிக்க, பாகிஸ்தான் வழியாக இஸ்லாமிய தீவிரவாத குழுக்களை கட்டுப்படுத்த மற்றும் புலனாய்வுத் துறையை டெரரிசம் தடுப்பு நோக்கில் திருப்ப ஈடுபட்டன. இதனால் ஈரான் நடத்திய ரகசிய அணுசக்தி திட்டங்கள் மீது நேரடி கவனம் குறைந்தது. ஈரான் இந்த கால இடைவெளியை பயன்படுத்தி நதான்ஸ் போன்ற அணு மையங்களை விரிவாக்கியது. இதன் முழு விளைவாக 9ஆம் தேதி 12ஆம் மாதம் தாக்குதல் உலகத்தின் கவனத்தை பயங்கரவாதத்திற்கு திருப்பியது. ஆனால் அது ஈரானுக்கு ஒரு அணு வளர்ச்சிக்கான சாமானிய சுதந்திரம் வழங்கியது. 2002இல் ஈரானின் ரகசிய நட்டான்ஸ் அணு மையம் உலகிற்கு வெளியானது. இது ஈரான் சமாதான பாவனை என்ற பசுமை முகமூடியுடன் அணுசக்தி திட்டங்களை வளர்த்து கொண்டிருப்பதை உலக முன்னே ஆவணமாக காட்டியது. இந்த தகவல் வெளிவந்ததும் மேற்கத்திய நாடுகளில் சலசலப்பும் ஐநா ஆய்வாளர்களிடையே குழப்பமும் உருவானது. இதன் வழி ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் மீது புதிய கவனம் சுமத்தப்பட்டது. 2006ஆம் ஆண்டில் லெபனானில் ஹெஸ்பொல்லா மற்றும் இஸ்ரேல் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டது. இது ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 14 வரை 34 நாட்கள் தொடர்ந்தது. ஹெஸ்பொல்லா வீரர்கள் இஸ்ரேலின் எல்லையை மீறி அங்கு இராணுவ வீரர்களை கொன்று 2 வீரர்களை கடத்தினர். இதனால் இஸ்ரேல் ஹெஸ்பொல்லாவுக்கு எதிராக வலுவான விமான தாக்குதல்கள், தரையால் இராணுவ நடவடிக்கைகள் செய்தது. இதற்கு பதிலாக ஹெஸ்பொல்லா இஸ்ரேலின் வடக்கு பகுதிகளுக்கு ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளை சுட்டது. இதில் இரு தரப்பிலும் பெரும் உயிரிழப்புகள் மற்றும் பொருள் சேதங்கள் ஏற்பட்டன. 34 நாட்களுக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் ஒப்பந்தம் யுன் ரெசல்யூஷன் 911 மூலம் தற்காலிக அமைதி ஏற்பட்டது. இந்த 34 நாட்கள் போர் பிராக்சி யுத்தங்களில் ஈரான் ஆதரவுடன் ஹெஸ்பொல்லா எப்படி செயல்படுகிறது என்பதற்கான ஒரு முக்கிய எடுத்துக்காட்டாகும். ஈரான் ஹெஸ்பொல்லாவுக்கு ஆயுத உதவிகளை பெரிதும் வழங்கியது. அதே ஆண்டில் 2006 டிசம்பர் 30 அன்று ஈராக்கின் முன்னாள் அதிபர் சத்தாம் ஹுசைன் தூக்கு தண்டனையால் வீழ்த்தப்பட்டார். அமெரிக்க ஆதரவில் நடைபெற்ற நீதிமன்ற விசாரணையில் இவர் மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றச்சாட்டில் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டு இறுதியாக தூக்கில் போடப்பட்டார். இது மத்திய கிழக்கில் ஒரு பேரரசு முடிவுக்கு வந்த முக்கிய நிகழ்வாகவும் ஈராக்கில் பரபரப்பை உண்டாக்கிய அரசியல் திருப்பமாகவும் அமைந்தது. 2010இல் மொசாட் மற்றும் அமெரிக்காவின் NSA இணைந்து உலகத்தின் முதல் மிகப்பெரிய சைபர் ஆயுத தாக்குதலை நடத்தினர். ஸ்டுக்ஸ்நெட் எனும் அந்த சைபர் வைரஸ் நேரடியாக ஈரானின் முக்கியமான அணுசக்தி ஆய்வு மையமான நட்டான்ஸை குறிவைத்தது. சென்ட்ரிஃபியூசுகள், அதாவது அணு எரிபொருள் உதிரி இயந்திரங்கள், தானாகவே பழுதடையும் வகையில் மிகவும் நுட்பமாக திட்டமிடப்பட்டிருந்தது. எந்த ஒரு குண்டும் ட்ரோனும் இல்லாமல் ஒரு கீபோர்ட்டிலிருந்து தொடங்கிய அந்த தாக்குதல் ஈரானின் அணு திட்டத்திற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. இது உலக வரலாற்றில் ஒரு புதிய யுத்த காலத்தை தொடங்கியது. சைபர் யுத்தம் எனப்படும் புதுவிதமான நிழல் போர்.
2020ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான திருப்புமுனை. அமெரிக்கா ஈரானின் சக்தி வாய்ந்த IRGC Islamic Revolutionary Guard Corps தளபதி ஜெனரல் காசிம் சுலைமானியை பாக்தாத் விமான நிலையத்தில் ட்ரோன் தாக்குதலில் கொன்றது. இந்த சம்பவம் ஈரானை அதிர வைத்தது. சுலைமானி ஈரானின் பிராக்சி அமைப்புகளுக்கே உந்து சக்தி. ஹெஸ்பொல்லா, ஹூதி, PMF மற்றும் பல அமைப்புகளுக்கு தலைமை வகித்தவர். அவரது மரணம் ஈரான் ஆதரவு குழுக்களில் பெரும் கோபத்தையும் பணியிலிருந்த தேடிய பதிலடிகளையும் உருவாக்கியது. இதன் பின்னர் மத்திய கிழக்கின் நிலைமை மேலும் தீவிரமாக மாறியது. நிழல் யுத்தங்கள், நியாயங்களை மீறும் தாக்குதல்கள் மற்றும் ஒரு பனிப்போர் சூழ்நிலை உருவானது. 2023 ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் மீது பரபரப்பான ஒரு தாக்குதல் தொடங்கியது. இதன் பின்னணியில் பல முக்கிய காரணங்கள் இருந்தன. முதலில் ஈரான் ஹமாஸுக்கு வலுவான ஆதரவு மற்றும் பயிற்சி வழங்கியது. இதன் மூலம் ஹமாஸ் தமது இராணுவ திறனையும் தாக்குதல்களின் பருமனையும் அதிகரித்தது. 2014ஆம் ஆண்டிலும் அதன் பின் தொடர்ந்த பாலஸ்தீன் இஸ்ரேல் மோதல்களில் ஏற்பட்ட பதட்டமும் அமைதிக்கான நம்பிக்கையின் குறைவும் இந்த தாக்குதலுக்கு அடிப்படையாக இருந்தன. மேலும் ஜெருசலேம் மற்றும் காசா பகுதிகளில் அரசியல் மற்றும் மத விரோதங்கள் இடையேயான பிரச்சனைகளை கடுமையாக்கின. இவை அனைத்தும் பிராக்சி யுத்தத்தில் ஈரானின் முயற்சிகளோடு சேர்ந்து இஸ்ரேல் மீது தாக்குதலை ஊக்குவித்தன. கூடுதலாக உலகின் பல இடங்களில் ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் மேற்கொண்ட அழுத்தங்களுக்கு பதிலாக பிராக்சி அமைப்புகளின் சக்தியை அதிகரிப்பதே ஈரானின் நோக்கம். இதனால் 2023 ஹமாஸ் தாக்குதல் மத்திய கிழக்கில் பரபரப்பையும் பதற்றத்தையும் மிகுந்த அளவில் கொண்டு வந்தது. ஜூன் 13 இஸ்ரேல் உலகை அதிர வைக்கும் வகையில் ரகசிய தாக்குதல் திட்டத்தை திடீரென ஆரம்பித்தது. அவர்கள் குறிவைத்த தளங்கள் ஈரானின் அணுமரபணு, நடான்ஸ், ஃபோர்டோவ், இஸ்பஹான் மற்றும் IRGC கட்டுப்பாட்டில் உள்ள முக்கிய ஏவுகணை உளவுத்துறை தளங்கள். முதலில் மொசாட் ட்ரோன்கள் நுழைந்தன. பின்னர் இஸ்ரேலின் F-35 B-2 போர் விமானங்கள் மற்றும் டொமஹாக் ராக்கெட்டுகள் பரபரப்பாக தாக்கின. சில நிமிடங்களில் நத்தான்ஸ் போன்ற முக்கிய அணு மையங்கள் கருகின. பலர் அறிந்த விஞ்ஞானி மினூச்செஹூர், IRGC உயர் அதிகாரி சாலமி போன்றோர் உயிரிழந்தனர். இது ஈரானின் அணு திட்டத்தில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. ஜூன் 22, 2025 உலகமே வியக்கும் வகையில் அமெரிக்கா தனது இராணுவ சக்தியை முழுமையாக களமிறக்கியது. ஈரானின் முக்கிய அணு திட்ட தளங்கள் நாட்டான்ஸ், ஃபோர்டோ மற்றும் இஸ்ஃபஹான் நேரடி விமான தாக்குதல்களின் மூலம் பெரிதும் சேதமடைந்தன. ஸ்டீல்த் B-2 விமானங்கள் கண்ணுக்கு தெரியாமல் ஈரானின் காற்று பாதுகாப்பை கடந்தன. அதனுடன் டோமாஹாக் ஏவுகணைகள் பல தளங்களை ஒரே நேரத்தில் தாக்கி அந்த கட்டிடங்கள் மற்றும் உள்நாட்டு ஆய்வுகள் மையங்களையே முழுமையாக அழித்தன. அமெரிக்கா இந்த தாக்குதல் தடையை மீறிய செயல்களுக்கு வரையறுக்கப்பட்ட பதில் என தெரிவித்தது. ஆனால் உலக நாடுகள் பெரும்பாலும் அமைதி கோருகின்றன.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் கூறினார், இது வெறும் பதிலடி அல்ல, இது ஒரு எச்சரிக்கை. பீஸ் ஆர் ட்ராஜடி, இது உங்கள் தேர்வு. ஆனால் நீங்கள் யுத்தத்தை தேர்ந்தெடுத்தால் நாங்கள் தயார். 2025 ஜூன் 13 முதல் இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையேயான மோதல் தீவிரமாக உள்ளது. இந்த மோதல் இன்னும் தொடர்கிறது. பரபரப்பு நிலை உலகில் பதற்றத்தை அதிகரித்து வருகிறது. நமது உலகம் ஒரு மிகப்பெரிய முடிவுக்கு காத்திருக்கிறது. சமாதானம் வேண்டுகிறோம். மனித நேயம் வெற்றி பெறட்டும்.